நேயர்களே, இப்பொழுது நாம் உங்களது கேள்வி பதில் நுழைந்திருக்கின்றோம். முதலாவது கேள்வி, சிவன் ஒன்பது மாதம் தடுத்து வைத்திருந்தபடியால் அவருக்கு ஒன்பது மாத காலம் ஒன்பது மந்த்ஸ் மணி ஃபைட் போலீஸ் பண்ண வைக்கும். அதெல்லாம் முடியாது. அப்படி பண்றதுல அவருக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு தாக்கல் பண்ணி நஷ்ட ஈடு கேட்கலாம். சரிங்களா சிவன்? நஷ்ட ஈடு கேட்டு ஒரு வழக்கு தாக்கல் பண்ண அதுக்கு செலவழிக்க தயாரில்லையே. சாதாரணமா ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு தாக்கலுக்கு ஸ்டேம் ஃபீஸ் மட்டும் அஞ்சு லட்சம் போகும். இனி வக்கீல் கேட்பானே, பெரிய வக்கீல் தானே வார, அவன் கேட்பானே பெரிய ஒரு தொகை பத்து இருபது லட்சம் கேட்டா அதுக்கு தான் நம்மளால போக முடியாது. அதனால இந்த மாதிரி கேஸ் எல்லாம் அப்படி போறதுக்கும் இப்படி பண்றதுக்கும் ஒரு காரணம். அதாவது இந்த ஏழைகள் இதை நெருங்கலா தானே, இதுதான் அந்த பிரச்சனை. ஏழைகள் நெருங்கலான்றதால உதாரணமாக உங்களுக்கு சிவனுக்கு தான் இந்த விளக்கமா, சிவனுக்கு ஒரு விளக்கம் சொல்லலாம். இப்ப இதே சட்டத்துக்குலாம் இப்ப நீங்க சொல்ல வர்றது இந்த இதுல அந்த அந்த பையனை அரெஸ்ட் பண்ண பிடிஏ கைது தான் சொல்ல வராங்க. எல்லாம் தொகுத்து ஒன்றை பார்த்தாலும் எதுன்னு நமக்கு சொல்லல, கேள்விக்கு பதில் சொல்லலாம். நீங்க இந்த பிடிஏல கைது செய்யப்பட்ட இந்த முஸ்லீம் பொடி என்றது தான் நீங்க வராங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, அதான். அதுக்கு என்னென்றால் இப்ப இப்ப அந்த அவரு துமிந்த திசநாயக்கு வழக்கு பேசினது இலங்கையில முன்னணி வக்கீல் ஆஹ் ஃபாயிஸ் முஸ்தபா. கிட்டத்தட்ட அவர் ஐம்பது லட்சம் பேமெண்ட் எடுத்துக்கலாம். ஆனா ஐம்பது கோடியும் கொடுக்கக்கூடிய ஆள் தானே. ஒரு அரசியல் வாரிசுற மகன் ஒரு அரசியல் வாரிசுற மகளை திருமணம் முடிச்சிருக்கிறார். அதாவது ஜெயரட்னோட கண்டி ஜெயரட் பிரைம் மினிஸ்டர் மகளை முடிச்சுக்கார் போல நினைக்கிறேன். இனி பேட்டிலால என்ன மூன்று இவர் மகன் தான் இவர் அனுராதபுரத்துல மிக பேர் பெற்ற ஒரு அரசியல்வாதி மகன் தான் துமிந்தே. எனவே அரசியல் வாரிசு இரண்டும் மனைவி மகனும் ஒரு அரசியல் வாரிசு கொண்டவங்க. அப்ப ரெண்டு மாத்தையால வந்தால் அரசியல்ல என்ன அங்க மோதப்பட்டு தெரியுமா சிவன்? அதாவது பாயிண்ட் என்னென்றால் இதுதான் அந்த மடக்குற கேஸ் தான். எவ்வளவு சிம்பிளா பகிர்கிறது. இந்த அந்த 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 கோல்ட் பிளேட் தங்கம்புலாம் பூசப்பட்ட அந்த ரைஃபிள் குற்றம் சாட்டப்பட்ட துமிந்த திசநாயக்க கையில இருந்ததை கண்டியா போலீஸ்? போலீஸா தான் கேட்கிற குறுக்கு வாசல்ல இல்ல, not the point your honour. Second, நீங்க சேஞ்ச் பண்ணும்போது இந்த வீட்டுல துமிந்த திசநாயக்க இருந்தாரா? இல்லை. யார்கிட்ட கேட்கிற? போலீஸ் சட்டமன்ற திணைக்களத்திலையும் இவர் பாய்ஸ் முஸ்தபா கேட்டு உடைக்கலாம் அப்படிதான் உடைச்சிருக்கிறார். அப்ப கேட்டா இல்லை. அப்ப எந்த வகையிலும் இந்த துப்பாக்கி ஆஹ் எடுக்கும் போது, துப்பாக்கி மீட்கும் போது, கார்ல எதுலையுமே இவர் இல்லை. அந்த குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு பெண்களும் சொல்லுவது இவரை துப்பாக்கி தான் வாயில சொல்லாங்களே ஒழிய ஆதாரம் இல்லை. தயாபோ your honour, அவங்களுக்கு ரிலீஸ் பண்ணுங்க, பணம் கொடுங்க, பெயில கொடுங்கன்னு கேட்டு கொடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் இந்த பொடி என்னை குறுக்கு விசாரணை செஞ்சு இல்லாட்டி ஹைகோர்ட்ல கொண்டு ஏத்துறதுக்குரிய பணம் பயிரிட்ட இல்லையே. ஏழைகளுக்கு சட்டம் ஒரு இருட்டறை. போதுமா சிவனு? ரைட், போலாம். அடுத்த ஆறு ரசாக்.
ரசாக் அப்துல்லா அப்துல் ஹசனா ரசாக் அப்துல் ஹசன் நிலாம் பிரதர் ஹம்பாந்தோட்ட இது இது படிச்சா சரிதான். பிரதேசத்தில் பற பறவைகள் பறவைகள் சரண்டலைய அதுக்கு இருபத்தஞ்சு கோடிக்கு மேல் ஒன்றுக்கிலால் என்ன எனக்கு புரியலப்பா, எல்லாம் பட்டுள்ளது, அதையும் சொல்லுங்களேன். அந்த நாங்க அந்த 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 பைசிக்கிள் அந்த சட்டவிரோதமான பைக்கில் வந்ததை பத்தி கேட்கிறாண்டு. ஓ சட்டவிரோதமான வந்து அவங்க சந்த சம்பந்தப்பட்டாக்கள் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க பூந்து. அது ஒரு பெரிய பெரிய கேஸ். அது உங்களுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வண்டி ஓட்டையில அது, அதனால அந்த கேஸ் பாரம் எடுக்கல. சட்டவிரோதமா இறக்கிட்டாங்க, இறக்கி ஒழிச்சு வச்சு பொடி பாட்டு ஃபைனை காட்டுவான், பையன் வந்துடுவான். அது ஒரு ஜுஜிபி கேஸ், அது அதுல ஒன்றும் கிடையாது. யாரு ரசாக் புள்ள, அது ஒன்றும் கிடையாது, அதுல நான் மெனக்கட தேவையில்லை. அடுத்தாரு முஜீப் எம்டி, இந்த விடயத்தை என்பிபி முஸ்லிம் எம்பிமார்கள் இதுவரை பேசியதை காணவில்லை. எதிர்கட்சி எம்பி முஜிபுர் ரஹ்மான் மட்டும் பாராளுமன்றத்தில் பேசியதை கண்டன். யாரு இந்த பையன் அந்த பிடிஏக்களை பிடிபாட்ட அந்த ஜுவாயில கேசி சொல்லுவாங்க போல, என்னத்தை பேசி என்னத்தை கண்டம். அடுத்தது தௌஃபிக் கலாம், தௌஃபிக் கல்ம் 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 அரசு காத்திரமான தண்டனை வழங்கி பிழை செய்யும் அதிகாரிகளை மீண்டும் பிழைகள் செய்வதிலிருந்து தவிர்க்கும் நேரத்தில் பொதுமக்களின் உரிமையை உறுதி செய்ய வேண்டும். இதெல்லாம் நடக்கிற காரியமா? வாய்க்கு பேசிட்டு போகலாம். சட்டத்தின் மூலம் சாதிக்கிறதுக்கு இலங்கையில வாழ்ற ஆக டூ மில்லியன் மக்கள், கொஞ்சம் மக்கள், கொஞ்சோண்டு மக்கள், இருபது லட்சம் மக்களுக்கு இந்த மக்கள் நலன் கருதி வாதாட ஒரு வக்கீல் இல்லை. இந்த மாதிரி கேஸ்ல இலங்கையின் முன்னணி வக்கீலன் பணத்தை மட்டும்தானே பாப்பீங்கடா பாவிகளா, கொஞ்சம் அந்த ஏழு எளிய மக்களும் கருணை காட்ட மாட்டேங்களாடா. காட்டினால் இவன் பய அச்சப்படுவான். யாரு இந்த போலீஸ் மாதிரி. இப்ப யாராவது இப்ப இந்த சமூக நலன் இப்ப இந்தியாவுக்குள்ள நிறைய இருக்குது, சுப்ரீம் கோர்ட் வரையும் கொண்டு இந்த பையனுக்கு கோடிக்கணக்கான நஷ்டஈடு வாங்கி கொடுக்கணும். அது நீயும் எடுத்துக்கொள்ளேன், அந்த வக்கீல எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கெல்லாம் வர மாட்டான். நம்ம பணம் செலவழிக்கணும். கூப்பிட்டா வருவாங்க, ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் எண்ணி லட்சம் பண்ணா வருவாங்க. அதை அள்ளிட்டு போ ஆள் இருக்கும். வேற ஒரு சமூகம், இந்த ஒரு மூன்றாம் சமூகம் மிதிப்படுது, தோப்படுது, அசிங்கப்படுது, கேவலப்படுது, சிங்களத்தில காலுக்குள்ள கிடக்குது. அதை தேடுவோம் என்று ஒரு முஸ்லீம் உயர் வக்கீல் நினைக்க மாட்டாங்க. அதே போன்று தமிழ் மக்கள் சார்பாக ஒரு தமிழ் உயர் வக்கீல் நினைக்க மாட்டாங்க. இப்ப என்னத்துக்கு இவங்க எல்லாம் என்னத்தை செய்வ? அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு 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 பையன் நல்ல பலு கொடுத்திக்கிறான். அதை அதை அந்த பையனே நல்லா செழிக்கிறான். இப்ப நான் பார்த்தேன்னா கொண்டு வரேன்னா அடுத்த அடுத்த ஆள் வர்றார். அடுத்த பிறகு நம்ம அரு ரஞ்சித் மனோகரன் அவர்கள் வணக்கம். இவ்வளவு நாட்கள் படாத புதிய இரண்டு அறிமுகங்கள் உங்களால் தான் இது சம்பந்தமா பீல் ஆஃப் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஆமா, அதையும் கொண்டு வரோம் கொண்டு வருவோம். அடுத்த ஆறு ஜவஹர் சுல்தான், அதுக்கு காரணம் அவர் முஸ்லீம். அதாவது இப்ப இந்த பிடிஐல கைது செய்யப்பட்ட ஜுவைல கேஸ் தான் பாரார். அதுக்கு காரணம் அவர் முஸ்லீம். முஸ்லீம் என்றால் எத்தனை வருடம் வைத்தாலும் கேட்பதற்கு யாரும் இல்லை. சூப்பர் ராம்பி. இதை இல்லை துணிந்து ஒரு சிறுவ அமைச்சராக இருந்தவர், என்னது சிறுவ அமைச்சராக இருந்தவர் மஹிந்த குடும்பத்திற்கு முக்கியமான திசை காட்டி அரசாங்கம் ஒரு ஒரு சிலை பச்சைமாகத்தான் நடக்கிறது. இல்லை இல்லை திமிரு தேசிய துப்பாக்கியுடன் ஆஹ் புடிபட்டதான் முடிவட்ட புடி என்னது முடிவட்ட புடிபட்டதற்கு இரண்டு மாதம் ஒன்றும் இல்லாத பிடிபட்டது ஒன்று மாதம். இது என்ன காமெடியா இருக்கிறது? காமெடி இல்லாப்ப எல்லாம் பணம் பணம் இருந்தா இந்த நாட்டெல்லாம் செய்யலாம். அடுத்தது ஸ்ரீதரன் பொன்னம்பலம், இரு நாடு ஒரு சட்டம் மாறுபடும். சூப்பர் ராம்பி. நம்ம கார்த்திக் நிலவன் என்னையாம் ஆஹ் பலருக்கு கசப்பாக இருக்கும், இருப்பின் உங்களுக்கு பணி தொட. ஆமா ஆமா. அடுத்தது பிரபாகரன் ஆஹ் அருளம்பலம், நன்றி நன்றி நன்றி. துர்கா நன்றி. முகமது ஹுசைன், கட்டாயம் நஷ்ட ஈடு பெற்றுக் கொடுக்க வேண்டும், அத்தோடு அவருக்கு தொழில் கொடுக்கும்படியும் வேண்டுகிறோம். ஆமா, அது நல்ல கோரிக்கை. அதை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும். வழக்குல போனால் நிச்சயமா சாத்தியப்படும். நீதிமன்றம் ஒரு தீர்ப்பும் கொடுத்து அரசாங்கத்துக்கு ஒரு கூட்டும் கூட்டும். யார அப்ப கொண்டு போற? முகமது முகமது ஹுசைன், இது யாரு கொண்டு போறாங்க? அதுதான் ஆட்கள் இல்லையே. அது நியாயமான கோரிக்கை. அதை ஒரு சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போகணும். S M G H eight E F காவல்துறையின் மேல் வழக்கு போடலாம். ஆமா, சூப்பர். சிவன், மீண்டும் சிவன், ஒன்பது மாதம் தடுத்து வைத்திருக்கபடியால் அவருக்கு ஒன்பது மாத காலம் ஒன்பது மந்த் மணி பே போலீஸ் பண்ண வைக்கும். ஒன்பது மாதம் இல்லை, ஒன்பது கோடி கேட்கணும். நாம அது வாலிபன் வயசு என்ன ஆகுது, அவன காலம் என்னன்னு சொல்லி கேட்கலாம். அதுக்கு அதுக்குரிய வக்கீல் இல்லையா? அப்போ அதுக்கு ஒரு வக்கீல் வேணும். சுப்ரீம் கோர்ட்ல இலவசமா வாதாட வக்கீல் வேணும். அதான் சொல்லிக்கிறேனே, அதுக்குரிய ஆட்கள் இரண்டு மக்களிடத்திலும் இல்லை. இதாவது டி எஸ் ராஜா, எந்த ஒரு ராஜா நண்பா, சனிக்கிழமை இருபத்தி ஒரு மோட்டார் சைக்கிள் பிரச்சனை, அது ஏற்கனவே ஒருத்தர் கேட்டிருந்தார். பிரச்சனை பத்தொன்பது லம்போ கார் பிரச்சனை பற்றி தங்களின் ஆய்வை காணவில்லையே. அது என்ன பணம் உள்ளவன் பிறக்கி எடுத்தான், டியூட்டிலையும் கொஞ்சம் டியூட்டி ஃப்ரீலையும் சிம்பிளா காசை காட்டி எடுத்தான். அதை ஒருத்தன் போட்டு கொடுத்துட்டான். இதை எடுத்துக்கு வந்து நம்ம பேசுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இல்லை. அந்த விஷயம் சட்டவிரோதமா இல்ல, காசு கட்டி தான் இறக்கிருக்கிறான். அதுக்குரிய பெரிய ஃபுல் பைன் பண் பண்ணல. அந்த பேமெண்ட்டுக்குரிய இது வந்து அவன் வாகனத்தை எல்லாம் சீஸ் பண்ணிட்டு அவனுக்கு ஒரு ஃபைன் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். சுதன், இந்த அரசாங்கம் பதவியேற்ற பிறகு நீங்க தானே சொன்னீங்க இந்த தாக்குதல் இவர்கள் தான் செய்தார்கள் என்று. இப்ப எப்படி உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது? யார் சொன்னா? நான் என்ன சொன்னேன்? என்ன தொடரான் தெரிகிறது. நான் என்ன நான் என்ன செஞ்ச பதவியை இந்த அரசாங்கம் பதவி ஏற்ற பிறகு நீங்க தான் சொன்னீங்க இந்த தாக்குதலை இவர் தான் செஞ்சேன், இந்த அரசாங்கம் செஞ்சேன்னு நான் சொன்னேன். எங்கேயாவது இந்த மொக்குத்தனமா கேள்வி எல்லாம் வருது. நான் எங்கேயுமே சொல்லல இந்த அரசாங்கத்தை பத்தி. செஞ்சது கோட்டை என்ன கவர்மெண்ட். இவன் வளர்றான் பாவி. இந்த மாதிரி கேள்விகளுக்கு வந்து அடிச்சு அனுப்பிட்டுருவோமா?
ஆஹ் இருநாள் சட்டம் வந்துட்டு சிங்கள பொலிசு நாயலுக்கு அதுக்கு தவம். சிங்கள போலீஸ் ராங் ராங் உலக நாட்டு கோடிகள் எவ்வளவு தெரியுமா? உலக நாட்டு இந்த கொடிகள் எல்லாம் தெரியுமா? சின்ன பையனுக்கு எந்த நாட்டுக்கு? ஆமா, தமன் கொஞ்சம் மோசமா இருக்கு, நான் வாசிக்க இயலாது, அதை நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. ஜபர் சுல்தான் ஒரு சில வேளை அதை பிளாஸ்டிக் துப்பாக்கியாகவும் மாறலாம், பிள்ளைகள் விளையாட்டு துப்பாக்கியாகவும் இருக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் காலம் போகும்போது அப்படி சூப்பர் நல்ல ஒரு கதை, அதெல்லாம் மாறும். ஏனண்டா இந்த சாராயம் எல்லாம் பிடிப்பாங்க இல்லையா, அது கலர் தண்ணியா மாறும். அவர் சொல்ற கருத்து தெரியாது, ஜவஹர் சுல்தான் சொல்ற கருத்து சரி. இதே மாதிரி துப்பாக்கி ஒண்ணு செஞ்சு வைப்பாங்க, விளையாட்டு துப்பாக்கி மாதிரி, புரியுதுங்களா? செஞ்சு போட்டு அதை அதெல்லாம் வரும், அதெல்லாம் சின்ன விஷயம். சூப்பர். அடுத்தது அடுத்தது மாஸ் பிரா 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 இந்தியாவிலும் இலங்கையிலும் சட்டம் ஒரு இனவாத அறை. இந்த இளைஞனுக்கு நூறு மில்லியன் நஷ்ட ஈடும் போலீஸ் பொறுப்பாதிகாரி குறைந்த ஒன்பது வருடங்கள் சிறை தண்டனை வழங்க வேண்டும். அந்த வந்த பையன் அப்படி அதெல்லாம் அதாவது நம்ம பிரேயர்ல கேட்கிறாது. அதாவது பிரேயர் என்ன, நாங்க ஒரு வழக்கு தாக்கல் பண்ணி அதுல கோரிக்கை கேட்கிற பிரேயர், அந்த பிரேயர்ல நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு அதை உச்ச நீதிமன்றம் தான் கொண்டு போகணும். ஆக குறைஞ்ச தகமையாக அப்ப பாதிக்கப்பட்ட நபராக உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு தாக்கல் பண்ணி உங்களோட நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு கொண்டு வர்றதுக்கு நல்ல ஒரு வழக்கு இந்த வழக்கு செய்யறதுக்கு எங்கட இனத்தில இந்த தமிழ் க கதைக்கிறோம் இல்லை, தமிழ் பேசுறோம் இல்லை, இந்த தமிழ் பேசுற இனத்தில் இருந்து அந்த மாதிரி வக்கீல்கள் இல்லை. இப்ப பொதுநலன் கருதி சுமந்திரன் அவர்கள் பல விடயங்களை தமிழ் மக்கள் சார்பா பேசியிருக்கிறார். இது ஒரு இது ஒரு தனிநபர் தானே, தனிநபர் என்றாலும் இது ஒரு சமூகத்தில பிரச்சனை இல்லையா? அப்ப எவ்வளவோ வக்கீல் இருக்கிறாங்க, ஒரு வக்கீலுக்கு ஒண்ணு ஏத்தி பாப்போம் ஏத்தி வாராங்க இல்லையே, அதுக்குரிய ஆக்கள் இல்லை. அது நல்ல கோரிக்கை. அடுத்தது அடுத்தாரு தசீம் தசீர் என்னது தம்சீர் தம்சிரிபா தம்சீர் ஹிபா போலீசாருக்கு எதிராக வழக்கு தோன்ற நஷ்டஈடு கோட முடியும் தானே? ஆமா முடியும், ஆள் இல்லையே. அடுத்தது சிவராமகிருஷ்ண பிள்ளை, வணக்கம் நிலாம்டீன் அவர்களே, பிள்ளைக்குட்டியை நீதிமன்றம் மூலம் தப்ப விடுவார்கள் இருக்கிறது. ஒரு நல்ல ஒரு கேள்வி ஐயா, நீங்க மட்டும்தான் அதை உண்மையை செட்டியா கணக்கிட்டு வாராங்க. ஆமா, அதை நீதிமன்றம் அவருக்கு, அது இந்த நீதிமன்றம் இல்லை, அவன் உச்ச நீதிமன்றம் வழக்கு தாக்கல் பண்ணீங்க ரெண்டு வழக்கு, இந்த ரெண்டு வழக்கிலையும் அவனுக்கு பிணை கொடுக்கும். இதை பத்தி நாம பிறகு தனியா வழக்கம் தருவேனா? ஏண்டா யாராவது முந்தி கொண்டு வாங்க, அது ஒரு முக்கியமான செய்தி நமக்கு கிடைச்சிருக்காது, நிறைய பெண்டிங், அது அவசரம் இல்லை. ஒரு பெண்டிங் செய்தி முடிச்சிட்டு நீங்க கேட்ட கேள்விக்கு முழுசான ஒரு இருபது நிமிட காணொலி ஒன்று உங்களுக்கு வழங்கப்படும். உங்களுக்கு இல்லை, பொதுவா வழங்கப்பட்டு நீங்க கேள்விக்கான இங்க உங்களோட கேள்விக்கான பதில் பார்ட் டூ அதுல தங்கியிருக்கா, அதனால வழங்கிக் கொள்ளுங்க. நீதிமன்றம் அவனை பிணை கொடுக்கும், சரிங்களா? பிணை கொடுத்தாலும் அடுத்த கட்டத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லுவோம் உங்களுக்கு, ரைட் தானே? தங்கராஜா முத்துக்குமார், என்னது இல்ல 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 தங்கையா முத்துக்குமார் குட் மார்னிங். ஆ குட் மார்னிங். இப்ப குட் மார்னிங் எல்லாம் பிடிச்சிக்கணும், ஓகே நன்றி. அடுத்தது மர்ஷுக் ஷரீஃப் மொஷாட் சஃபாத் organisation with Sri Lanka security post. ஆமா, அவங்க காவல் கொடுத்துக்கிறாங்க, அது உண்மைதான்.
டெலோட் ஓகே. அடுத்த முகமது ரஃபீத் ராஜபக்ச ஹல் நாசமாக போகணும், நாசமா ராச ராஜபக்ச ஹல் ராஜபக்சாக்கள் நாசமா போகணும் brother. This is share B B C. அது எனக்கு அடுத்த புரியல. அடுத்தது ஜெயராஜன் கங்கநாதன் அவர்தானா? ஜெய ஜெயராஜன் கங்க கங்காதரம், உங்களுக்கு தீர்க்கதரிசனமான பதிவு நன்றி நன்றி. எமது மக்கள் அனைவரும் புரிந்து கொள். நன்றி ஐயா. ஆஹ் அன்பு சதாத், இது அடிக்கடி வார ஒரு ஆளை விறகு விறகு சரி பத்திரிகை கூடாக இந்த செய்தியை நான் அந்த எந்த செய்தி தெரியல, அது எல்லாம் மொத்தமா சொன்னதால நமக்கு அது புரியலையா. நான் நினைக்கிறேன் அந்த உள்ளேயே டார்கெட் பண்றேன் இந்த இதாரு ஆஹ் இஸ்ரேல் டார்கெட் பண்றாங்க, அது அதுதான் நினைக்கிறேன் நான். அடுத்தது ஸ்ரீதரன் கஜன் கஜன கஜனன், உண்மையான செய்தி டெய்லி மிரர் ஆங்கில செய்தி கூட இந்த செய்தியை கொடுத்திருந்தார். நன்றி நன்றிமா. அடுத்தது கிராஷ் ராஜம், நம்ம ராஜம் நிலாசர் வணக்கம். என்ன புதுக்கதையா இருக்குது? ரொஹானுக்கு எவ்வளவு காசு வழங்கப்பட்டதோ? ஆமா வழங்கப்பட்டதோ. தரமான புலனாய்வாளர் சார் நீங்க, சூப்பர். யாருமே சொல்லாத விடயங்கள் அதுதானே சார். இலங்கை சிங்கள சிப்பாய்களை காடுகள் என்ற பட்டம் இருக்கு, என்ன பதினைந்து மட்டும் போகும் போகுமோ? வாழ்த்துக்கள். இது தொடர தொடர் நிறைய வரும். ஆமா கிராஷ் ராஜா நான் காணல கொஞ்சம் காலம் எங்கப்பா? ஆஹ் இது மாதிரி இதாரு வந்துட்டு ஆஹ் லதீஷ் நஜிமுடீன் மிகவும் அருமையான பதிவு எதுக்குரிய அதாவது அதாவது நபீஸ்கான், இது நம்ம தாரகை உதய தாரகை ஃப்ரம் சிங்கப்பூர். நன்றி நன்றி நன்றி. அடுத்தது ஹெல்முட் ஃபால், thanks ஐயா. அடுத்தது ரோமியோ, நீங்க எல்லாம் கொண்டு வந்த அனுர அரசு நல்லா இப்போ கிழிக்கிறீங்களே ஐயா. நான் கொண்டு வந்தேன்டா, நான் இந்த பொக்கெட்டால மடியாலியா கொண்டு வந்தேன். ரோமியோ ரோமியோ ரோமியோ, நான் கொண்டு வரல, நான் நடத்தது வெள்ள போற, நான் போட்டே போடுறலையே யாரு நதிங்களா? அப்ப நான் போட்டா போட்டேன், நான் வாக்களிப்பதே இல்லை யாருக்கும். நான் வாக்களிக்காம வரப்போகுது. நான் தான் சொன்னேன் ஜேபி வெளில போகுது, அது சொன்ன குற்றமாடாப்பா, நானா கொண்டு வந்தேன். இப்ப லோக்கல் படியில இருபது லட்சம் வாக்கு குறைய அதையும் நீங்க கொண்டு வரணுமே. உன்ட சொல்லக்குள்ள மற்றதையும் கொண்டு சொல்லுங்களேன். என்னமோ நான் என் வீட்டால நீங்க வரணும். ஆனா நீங்க என்ன சொன்னாலும் அடுத்ததும் ஜேபி அரசு தான் வருது. இதுக்கு நான் நானா கொண்டு வர போறேன். இலங்கையில ஒழுங்கான நல்ல எதிர்கட்சி இல்லை என்றால் மீண்டும் ஜேவிபி தான் வரும், அவ்வளவுதான். அப்ப அதனால நாங்களா அதை நாங்களா கொண்டு வரோம். இது சரியா புரிஞ்சு கொள்ளுமா ரோமியோ? சும்மா கதை காட்டிக்க வரக்கூடாது.
நீங்கெல்லாம் பார்க்க போட்டு போட்டு என்ன சொல்லக்கூடாது. நாங்கெல்லாம் கொண்டு வந்தோம்டா, நாங்க வீட்டுல இருந்து நாலு டயர் போட்டு இந்த ஆட்சியை கொண்டு வந்தோமா, ஆட்சி நல்லா தானே போகுது. நீங்க என்ன சொன்னாலும் இந்த மைந்தன் ரணில் ஆட்கள் இல்லாத நல்ல ஆட்சியானே போகுதாப்பா. மறையே குறைய சொல்லத்தானே அவனு கிளிக்கிறீங்கடா. குறை சொல்லாம என்ன, இந்த குறை சொன்னா அவங்க இன்னும் நல்லா தானே. நாம டி எஸ் ராஜா எந்த ஊருக்கு ராஜா? திமிந்துக்கு ரெண்டு லட்சம் ரொக்கம் வேண்டா, அஞ்சுல ஐம்பதாயிரம் ஆயிரம் ரொக்கம் பணம் ஏன்டா பையனுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அந்த அந்த பையனுக்கு ஒன்றும் கொடுக்கல. ஏன்னா அவனுக்கு பணம் பணம் கொடுத்தாலும் அவன் தான் கேஸ் இல்லை, அதனால ஒரு பணையும் இல்லை, சொந்த பணையிலே போயாச்சு. அடுத்தது இந்திரா ஐயா, நீங்கள் இஸ்லாமிய தமிழராக இருந்து தமிழருக்காக குரல் கொடுக்கின்றீர்கள். ஆனால் தமிழ் செய்தி ஊடகங்கள் எந்த ஒரு செய்தியும் ஒழுங்காக தருவதில்லை. நன்றி. மேலும் உங்கள் செய்திகள் யாருக்கும் அடிஃபானியாக தொடர வாழ்த்துக்கள். சுவிஸ் சுவிஸிலிருந்து இந்திரா அம்மா பேசுறா. நன்றி நன்றி. அடுத்த ஆளாறு கணேஷ் தமு, நன்றி சகோதரம், நன்றி. அதாவது இப்ப இப்படித்தானே இந்த இன்னொருத்தர் குறை சொல்லணும் இன்னைக்கு வேணாம். அது நீங்க உங்களுக்கு நன்றி சொல்லலாம், அவங்க அவங்க செய்தி நான் சொல்லல இல்லையா? அது அதாவது Appadurai Appadurai Ganesh, how does it's just even killing children, babies, women, mother and elderly are being killed. ஓம் இது வந்துட்டு இவர் என்ன கேட்கிறார் என்றால், இலங்கைக்குள் இதுல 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 கேட்கிறார் எங்க இந்த இந்த இதுல இந்த பலஸ்தீன்ல பலஸ்தீன்ல குழந்தைகளை கொல்லுவது எப்படி நியாயமாகும்? காசாவில் இஸ்ரேல் குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள் மற்றும் முதியவர்கள் கண்மூடித்தனமாக கொல்லப்படுகிறார்கள். Indiscriminately in Gaza, Israel. P T A is practiced by Sinhala. அதாவது சிங்கள காவல்துறை மற்றும் தொடர்புடைய துறைகளால் சிறுபான்மையினருக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டம் கொடூரமாக பயன்படுத்தப்படுகிறது. ஆமா, Sinhala police and related department against the minorities brutally. ஆமா, அதாவது நல்ல ஒரு தானே. ஆமா, அவர் நல்ல ஒரு நல்ல ஒரு கேள்வியை முன்வைச்சிக்காரா. அது உண்மையும் தானே ஐயா. ஆனால் பணம் இருக்குமென்னா சாதிக்கலாம், அதையும் விளங்கிக் கொள்ளுங்க. பணம் ஒன்று இருக்கும் என்றால் இவங்களுக்கு உரிச்சி தோலுரி போட்டு அங்க வெளியாகி வரலாம். இந்த பணம் இல்லாத இந்த ஏழை பாழை மக்கள் மேல இந்த கொடூரமான இந்த பிடிஏ பயன்படுத்தப்படுகிறது. ஆஹ் அந்த பிடிஏ முடிவு கட்ட போறாங்கன்னு நினைக்கிறேன், பிடிஏ நீக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் அப்பத்துரை கணசையா ரொம்ப நன்றி. ஆஹ் அடுத்தது மறந்துட்டேமே, M.M. காதர், காதர் ஐயா உங்களுக்கு தேவையான்னு கேட்டேன். என்ன யாருக்கு கேட்டீங்க தெரியல. உங்களுக்கு தேவையான்னு அந்த நம்மளை கேட்கிறாரோ இல்ல பையனை கேட்கிறா தெரியல. பையன் அந்த கொடியை மிதிச்சுக்கிறான், அவ்வளவு கொடியை மிதிச்சு ஒரு இன்ஸ்டாகிராம்ல போட்டுக்கிறான், அவன் ஆதங்கத்தை காட்டிக்கிறான். இது ஒரு குற்றமாப்பா, என்னத்தை சொல்ல நாமே.
மற்றொரு அன்பர் ராஜ பிரேமியா, ராஜ பெருமையா நல்லா திட்டுங்க. நீங்க திட்டுவது மனதுக்கு இதகமா மகிழ்ச்சியாம இருக்கான். ஓ, நாங்க மோடி மாஸ்டர் திட்டுற உங்களுக்கு இதமா இருக்கான். நல்லா வருவீங்க. ஆஹ் நல்லா வழங்கு நாடு. அதாவது தவம் தவன் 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 என்ன வேசையிடம் டொலர் பறித்து விட்டு விசா கொடுத்து விட்டு ஆடாத என்றால் இருப்பாளா? ஜே ரொம்ப ஓவரா பண்றீங்க பாருங்க. ஆஹ் அதெல்லாம் வேறு. இது வேறு காக்கா என்ன காக்கவும் பார்க்கவும் தெரியல. காக்கா லஞ்சி சரி வராது. ஒழுங்கா வந்து ஒழுங்கா பதில் சொல்லலாம். ஆஹ் தவன் ஆஹ் அப்படி அதாவது ஒரு விடயத்தை தாய்லாந்துக்காரு எல்லாமே வேஸ்ட் நீங்க முத்திரை குத்தாங்க. ஆனா நான் அறிஞ்ச வகைக்கும் அங்க நமக்கு அந்த நிறைய கம்யூனிகேஷன் இருக்குது. அவங்க சொல்றாங்க அது நல்ல பொண்ணு தான், ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை வந்ததால அப்படி வந்து சொல்றாங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. நானும் அப்படித்தான் நினைச்சேன், அப்படித்தானே கொல்லிட்டு வந்திருக்கும் என்று சொல்லி பட்டாயில போய் உன்னை தள்ளிட்டு வந்து நினைச்சேன். அப்படி இல்லை, அது ஒரு ஒரு கசமுச லவ் மாதிரி ஆகி போயிட்டு வந்திருக்குது அப்படி சொல்லாங்க. பாப்போம். இது அறிக்கை நடக்கிற கேஸ் தான் செவன். அது அங்க அறிக்கை அடிந்த மாதிரி நடக்குது. இதுதான் புதுசா நல்ல ஒரு ஒரு பதில் ஒரு நேர் சந்திக்க அதை கொண்டு வரோம். எல்லாத்தையும் அப்படி முத்திரை குத்தாதாங்க. பார்க்கலாம், பாப்போம், பொறுத்து பாப்போம், இன்னும் இருக்குதானே. அடுத்தது மல்சுரா ஒலிவில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலும் இரவு நேரங்கள் ஒரு மாதிரியான கேளிக்கைகள் நடத்தப்படுவதாக நீண்ட நாட்களாக பேசப்பட இதையும் கொஞ்சம் ஆராய்ந்து வெளியிட்டால் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும் சார். ஆ அவரே பிரா மல்ஸ் பிரா இவர் பிரா போட்டவருக்கு அப்ப எங்களுக்கு தொழிலே கசமுசவ தேர்றதா போயா நல்லா வழங்கு நீ எல்லாம் அதுக்கு வேறாக இருக்கிறாங்க. நான் ஒரு இன்டர்நேஷனல் கேஸ் தான் அதை நான் கொண்டு வந்தது. கசாமசாக்கெல்லாம் நீங்க வேற ஆக்களை பார்த்துக்கொள்ளுங்க, அதுக்கு நான் ஆள் இல்லை, நான் வேற லெவல்ல உள்ளவன், வேற நியூஸ் தான் எனக்கு. இந்த மாதிரி கசமசாக்கு வரல, அது ஒரு இன்டர்நேஷனல் சிட்டி. அருகம்பை என்பது உங்களுக்கு பொத்துவில் என்று அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்ல, அது உலகம் முழுவதும் ஃபேமஸான ஒரு சிட்டி. அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலம், ரெண்டு நேரத்தில் இல்லை, ஐம்பது ஆண்டு காலமாக அதுக்காக ஒரு இன்டர்நேஷனல் சிட்டிக்குள்ள ஒரு நின்று ஒரு அதாவது ஒரு ஒரு சர்வதேச ஒரு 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 உல்லாச புரி ஏரியாவுக்குள்ள இந்த மாதிரி நடந்தது பிழை என்றதுக்காகத்தான் நான் உலகம் முழுவதும் சொல்ல வந்தேன் ஒழிய, இந்த ஒளிவிலுக்கு நடக்கிற கசாமசாக்களை நீங்க வேற ஆளா பார்க்கணும். இந்த மாதிரி கேஸ் அள்ளிக்கிட்டு வந்துடுறாங்க. நடக்க அதாவது கசமுசா நடக்கத்தானே செய்யும். அப்போ பல்கலைக்கழகம்னா கசாமுசா தான், அது சர்வதேச வரக்குள்ள ராத்திரி ராத்திரியான கசமுசா தான். அங்க இருக்கிற சிறு பத்தைகள் அதெல்லாம் நடக்கு. இதை போயிட்டு இது இதெல்லாம் ஒரு கேஸ் நாளைக்கு வாரங்க. சரி, நாட்டுக்காட்ட கேஸ் நம்மகிட்ட வருது பாருங்க. சே ஆஹ் இது ஆறு வந்துகிட்டு two zero nine G good analysis but one so one bay Respect and value of the land. இது எந்த கேஸுக்கு வாரா தெரியல இது. But please respect to the cultural of the land. அப்படி இல்லை, அவங்களோட கல்ச்சுரலை வந்து உங்களுக்கு எடுக்க வரல, சரிங்களா? அவங்களோட கல்ச்சுரலுக்கு ஓட்ட வரவும் இல்லை, புரியுங்களா? வெஸ்டர்ன் கல்ச்சுரல் போறது வேற, அது வேற. ஆனால் அவங்க இங்க வந்து யாரையும் கெடுக்க வரல. ஒரு சண்டை, ஒரு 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 வாய்த்தர்க்கம் அப்படி ஆயி அந்த இதுல இருந்து கொஞ்சம் இடத்த மாறணும், அவ்வளவுதான். இதை போயிட்டு அவர் ரோட்டில் ஆடையும் இல்லை நொடையும் இல்லை, புரியுதுங்களா? அதனால ஒரு டிஃப்ரெண்ட் வேல்யூ அது, அதனால அதை விளங்கிக் கொள்ளுங்க. அது அது அப்படி they are country, please please be respectable to the cultural of the land. உங்களோட கல்ச்சுரல் அதை யாரையும் பறிக்க வரலப்பா, அதை நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. அடுத்து யாரு? ஆஹ் ஜெகநாதன் துரைராஜநாதன் ஐயா, கசமுசா இந்த வார்த்தை சிரித்து சிரித்து வயிறு வலிக்கிறது, சந்தோஷம். உங்களுக்கு நாங்க சார கசமுசா பார்த்தா சிரிச்சு வயிறு வலிக்குதா? நல்லா வருவீங்க, நல்லா என்ன கசமுசா தானே எல்லாம். இதாரு அமென்னா சார், நம்ம நாட்டுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு, அதை இன்னொரு நாட்டு பெண்களோ ஆண்களோ வந்து அதை சீர்கெடுப்பதை அனுமதிக்க முடியாத ஒன்று. அவர்கள் நாட்டில் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும், அதற்கு நம்ம போயிட்டு போலீஸ் கொடுக்கவில்லையே, அவர்களை போலீஸில் நம் அரசாங்கம் போயிட்டு தடை பண்ணவில்லை. எங்க நாட்டுக்குள்ள வந்தால் என்ன உங்க நாட்டுக்குள்ள வந்தா அதற்கான கலாச்சாரங்கள் கொஞ்சம் மேலும் இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் கஞ்சாக்காரன் தூள்காரன் எல்லாரும் சேர்ந்து அவர்களை சூறையாடி விடுவார்கள். இந்த கலாச்சாரம் கேளு. அமென்னா அவ வந்து உங்க உங்க கலாச்சாரத்தை கெடுக்க வரையும் இல்லை, அவ கஞ்சா கொண்டரையும் இல்லை, அங்கெல்லாம் கிடைக்குது. அதாவது உலகத்தின் ஆஹ் பிரபல்யமான சொர்க்கபுரி அர்கம்பி, அர்கம் குடா, புரியுதுங்களா? அங்க உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அங்க உள்ள ஆட்டக்காரன் எனக்கு அடிக்க போற, அடிக்கடி போற பிளேஸ் நான் ஆட்டக்காரன் எனக்கு அடிக்க போறான். அங்க உள்ள ஆட்டக்காரங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் தெரியும். பொதுவா சொல்ல போனால் பொத்துவில் ஒரு வாழ வைக்கும் ஊர். பொத்துவில நிறைய முஸ்லீம் பொடியும் எல்லாம் நிறைய ஃபாரின் கேர்ள்ஸ் எல்லாம் கல்யாணம் முடிச்சுக்கும் போயிட்டாங்க, சரிங்களா? அப்ப ஆக அது ஒரு சர்வதேச இடம். அது அந்த இடத்துல அவ ஒரு கலாச்சாரத்தை அந்த தாய் பொண்ணு ஆறு எனக்கு மாமன் வச்சு கிடையாது. அவ உங்க கலாச்சாரம் கெடுக்க வரையும் இல்லையா, கலாச்சார சீர்கேடு கெடுக்கையும் வரல. அது தற்செயலா இருவருக்கும் அந்த அவட பாய் ஃப்ரெண்டுக்கும் அவருக்கு நடந்த ஒரு வாய்த்தகரம் சண்டையா மாறி அடிபுடி மாறி அப்படி ஒரு ஃபைட்டிங் போயிருந்தா அந்த அந்த இடத்த ஒரு நிம்மதிக்காக மற்ற இடத்துக்கு மாறினா, அவ்வளவுதான். அதனால உங்களோட கலாச்சாரத்தை மாற அந்த மீறையும் இல்லை அடுக்கையும் இல்லை. அவங்க சொல்லலாம் பொய் குற்றச்சாட்டு, அவ வீதியில நடக்கவும் இல்லை.
அது நடந்த போட்டோ நாங்க போட்டிக்கிறோம் இல்லையா, அவ இருந்த ரூம்ல இருந்து மத்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு மாறணும், அவ்வளவுதான். எனவே அது போலீசார் தலையிட்டதை கொஞ்சம் ஆலோசனை பண்ணி கொடுத்திருக்கலாம் என்ப எந்த வாதம். நம்ம இனிமேல் செய்ய அது முத முதல் வந்த கேஸ் ஆமா, அது இதுக்கு முதல் வரவும் இல்லை. அது அந்த பொண்ணு போய் அந்த வேற ஒரு அந்த அந்த தாயில போயிட்டு நான் இப்படி போனதுல இப்ப அவ ரெண்டு பொய்யை சொல்லி அங்க போட்டா ஒண்ணு சொன்னால் டூரிஸ்ட் வாரது குறையும். அப்ப நாட்டுக்கு அபகரித்து இல்லையா, நாட்டுக்கு கெட்ட பேர் இல்லையா? அதைத்தான் நான் எடுத்து வந்தேன். நாட்டுக்கு டொலர் வரணும் தான். அவ வந்துட்டு யாரையும் சுரண்டையும் இல்லை, நோண்டையும் இல்லை, யாரையும் கண்டுபிடிக்க போகவும் இல்லை. அவ அவர் இஷ்டப்படி வந்தா இஷ்டப்படி. அதுல இப்ப என்ன பாருங்க, இப்ப நைட் டைம்ல எல்லாம் போனீங்கன்னா அது நட எவ்வளவு நடக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன விடயமுங்க. ஆமாண்ணா, இதெல்லாம் ஒரு சின்ன விடயம். ஒரிஜினல் போட்டோ போடுவாங்க. நீங்க டயனா போட்டு வாரீங்க, டயனா கடை போட்டு டயனா கடை இருந்து எத்தனை நாள் ஆகுது? தவன் யாரோ நாட்டுக்கட்டை காணாததை கண்ட மாதிரி போட்டு எடுத்து விட்டான். இது இது வார்த்தை சூப்பரா இருக்கு ஐயா. தவன் ஜீரோ நைன் டி டூ ஹவர்ஸ்க்கு முன்னால யாரோ நாட்டுக்காட்டை, அதாவது இந்த என்னது இந்த பொதுவில் அந்த இவர் தாய்க்குட்டி, அந்த தாய்ப்பொண்ணு அந்த இது என்ன கடை வந்ததா இந்த அரை நிர்வாணம், அது யாரோ நாட்டுக்காட்டே காணாத கண்ட மாதிரி போட்டு எடுத்து போட்டான் பாவி. அதைத்தான் சொல்ல தவன். வாழ்த்துக்கள் ஐயா. இதாரு இது நாங்க சொல்லிட்டோம். அது அது ஏஸ் கரெக்டா மாறு. ஆஹ் இக்பால் முஹம்மத் வெரி குட். அப்படின்னு ஒரு முஸ்லீம் படிய மாறான்டாப்பா, நல்ல வெரி குட். அதாவது பூபதி, ஓஹோ அப்படியா செய்தி, ஈடு ரைட் விட்டுற வேண்டியதுதான். யாருக்கு தெரியுமா நடந்தா நடக்கல, யாருக்கு தெரியுமா? நம்ம அபுபக்கரிக்கார யாரு இந்த அந்த நிமிஷம் பண்ணு இந்த அது இந்த கேரளா நர்சி கொலைகாரி பாவி கள்ளி கொலகார கள்ளிக்கு நம்ம அபுபக்கர் ராஜர் தானே ஹெல்ப் பண்றார். இப்ப இவர் மோடி மாஸ்தான் சொல்லியும் கேட்கல, ஃபாரின் மினிஸ்டர் கூட கேட்கல. ஆனால் அபுபக்கர் ராஜியார் கேட்டு நடக்குது. அதுக்கு நம்ம பையன் பூபதி போட்டிக்கிறான். ஓ அப்படியா சங்கதி, இருங்க உங்களுக்கு நாங்க ரைட் அனுப்புறோம். அந்த ஆள்கிட்ட ஒண்ணுமே இல்லை, வேற ரைட் அனுப்பி வேலையில தோத்து போவாரு, நடக்க ஒண்ணும் இல்லாங்க. அடுத்தாரு கே ஷர்க் இந்தியா மௌலகி அல்லாஹ் துணை ஆமி நடக்கட்டு. அவள் ஒரு கொலையை செஞ்சிட்டாளுப்பா, திட்டமிட்டு செஞ்சாலோ திட்டமிடாம செஞ்சாலோ நடந்த அதை கொலைக்கு கொலை செஞ்சு அந்த சரி இவ கழுது வெட்டி அவங்களோட உசிர் வந்துருமா? அவன் பாலா போனவன் பெய்தான். இந்த சனி இஞ்சி நாட்டுக்கு சேரட்டு விடுங்க. இது செல்வி தாரகா. தாரகா காலை வணக்கம் ஐயா. அரபு நாட்டுக்கு உழைக்க வந்தால் பல பிரச்சனைகள் வரலாம். ஆமா, உழைக்க வந்தால் வரும். ஆனால் நாம் தான் மிக கவனமாக செயல்படணும். உண்மை. வீட்டிலும் சரி வெளியிலும் சரி அரபு ஆண்கள் அழகான பெண்களை பார்த்தால் அவர்களை விட்டு வைப்பதில்லை. சூப்பர் ஐயா. இது இது வார்த்தைகள். இது ஒரு சில ஆண்கள் மட்டுமே, அனைவரும் இல்லை. இல்ல இல்ல சில ஆண்கள் தான் கழிவு கள்ள அண்டைக்கு உண்மை கிழட்டு பண்டி உண்டு. மூஞ்ச மறைச்சிக்கிட்டு ஒரு பட இந்த ஆந்திரா பொண்ணாய்க்குமா அது அந்த ஒரு வீடியோ பார்த்தேன்னா அந்த பொண்ணை உருவான்னு இல்லை, வளைச்சு வளைச்சு நிக்கிறான் சனியன். இதெல்லாம் கொண்டாலும் பாவம் இல்லையே, அவர்களை விட்டு வைப்பதில்லை. இது ஒரு சில ஆண்கள் மட்டுமே, அனைவரும் அப்படியா இல்லை, அனைவரும் இல்லை, எழுபது வீதம் நான் சொல்லுவேன். எனவே அந்த படிக்க மாட்டாங்களா அப்படி இல்லை, இந்த பரதேசிகள் படிக்காத கை நாடு கேஸ் தான் இந்த மாதிரி கூட பண்ணு, அதுகள் பாவம்.
பஞ்சத்துக்கு போற கேஸை போட்டு என்ன பண்றான் காட்டரபியல். எனவே நாம் தான் புத்தியுடன் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இது எமது நாடு அல்ல. அரபி அரபி தவறுகள் ஏராளமாக செய்வான், சூப்பர் சூப்பர் செய்வான்கள். பின் அதற்கு தகுந்தா போல சட்டத்தையும் தீர்மானிப்பான். நன்றி. அவருடைய காப்பாற்ற முயற்சி செய்த அந்த பெரியவருக்கு அவரின் ஆயுளுக்கு நீடிக்கும். அதான் உண்மை. அதாவது அரபு நாடுகள்ல அவஞ்செல்லாம் சட்டம், அங்க இருக்கிற பிரச்சனை தான். இஸ்ரேல்ல அதனால பலஸ்தீன மக்களுக்கு அவன் இருக்கிறான் சட்டம், யாரு கேட்கிற அந்த மாதிரி தானே அது. அரபி என்ன அப்படித்தான், நம்ம எதுவுமே பேசல, நீ பொத்து, அவன் தான் சட்டம் வைப்பான். சூப்பர் செல்வி தாரகா. அடுத்தாரு டி எஸ் ராஜா. நண்பா, நிமிஷா மரண தண்டனை விடயத்தில் அபுபக்கர் நானாவின் முயற்சி தோல்வியாம இல்லையே. எவன் சொன்னான்? இன்னும் வரல, அது தோல்வி வர வாய்ப்பில்லை, அது அநேகமா வெற்றி பெறத்தான் வாய்ப்பு இருக்குது. அது அந்த நேசு பொண்ணு கள்ள அந்த அந்த என்ன இந்த கள்ளக்குட்டி பண்ணிட்டால் என்ன காசு ஆசை வந்துட்டு உழைக்க போன இடத்த வந்துட்டு அது அவன் மகதிய கொண்டுட்டாள், வெட்டிட்டாள், விஷ ஊசி போட்டாலும் என்ன ஊட்டு ஊசி போட்டாலும் போட்டு கொண்டு ஆளை வெட்டி துண்டு துண்டா வெட்டியும் எடுத்து அவ்வளவு ஆத்திரம் வந்துட்டு அதுக்கு ஒரு மூதையை வெளியிருக்கிறான். என்னது அவ கல்யாணம் முடிச்சேன். இந்தப்பா கல்யாணம் முடிச்சதுக்கு ஆதாரம் இல்லை, ஆனா ரெண்டு தூக்காதண்டா அவன் தமிழ் வழங்கல. அட பாவி, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்கடா. அது அவன் இது உங்களுக்கு இல்ல, அதுக்கு ராஜாக்குள்ள வேற ஒருத்தன் கேட்டிருந்தான், அது வரல, அதுக்கு சொல்றேன் நான். இன்னும் அது முடிவில்லை ராஜா, ஏ ராஜா, அது இன்னும் முடிவில்லை. ஆனேமா அது ஒரு தடை வந்திருக்குதானே. சில வேளை காசு வாங்காட்டையும் ஒரு கேரளா பெரியவர் கேட்ட சுட்டி அவங்களுக்கு அவர் அவர் ஒரு மரியாதைக்காக அவருக்கு நிமிஷாக்கு ஆஹ் தலை வெட்டாம காப்பாற்றப்பட வாய்ப்பு இருக்கு. பாப்போம், இருந்து பாப்போம் இல்லையா? ஓகே, நன்றி நேர்களே, நீண்ட பதில் தந்திருக்கோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் ஆறாவது தொடரில்.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம Subscribe பண்ணுங்க. Thank you.